தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக கேளுங்க. சாச்சனா வந்து girls team எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சொல்கிறாங்க, நேற்று எல்லாரும் என்ன சொன்னீங்க, நான் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலன்னா நான் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை பற்றி நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பேச விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ இருபத்தோரு வயசு ஆகுதுக்கா, என் வயசில் பாதி அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் தர்ஷிகாவும் பவித்ரா ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க, அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அவ்வளோ கோவத்தையும் அடக்கிட்டு அப்படியே ஒன்றுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க. சத்தியமாக நமக்குனாலும் ஒன்று செவிட்லேயே கொடுக்கணும் போல தான் தோணும். ஆனால் அதனால உங்கள் அளவுக்கு இம்மெச்சூரிட்டி எனக்கு வராது. நான் பேசுறதுல கொஞ்சம் இம்மெச்சூரிட்டி இருக்கலாம். என்னது எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நான் கொஞ்சம் இம்மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணலாம். அதுக்காக நான் வந்து அடம் பிடிக்கிறேன்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் அடம்லாம் பிடிக்கல, எனக்கு அது தந்தே ஆகணும்லாம் நான் நிற்கல. நான் கேட்குறேன், நீங்கள் கொடுத்தா நான் அந்த டாஸ்க்கை நான் பண்ணுறேன், நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நான் ஒரு ரியாக்ஷன் கொடுக்க தான் செய்வேன், அதை என்னால் தடுக்க முடியாது. உங்களவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது தான் மேபி எனக்கு அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்காம இருக்க முடியும் போல இருக்கு. இப்போதைக்கு என்னால் நடிக்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க, சன்ஷிதாக்கா நீங்கள் சொன்னீங்க, நான் சுகர் வந்து அஞ்சு ஸ்பூன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் எல்லாருமே ஹெல்த் மிக்ஸ் குடிப்பீங்க, காஃபி டீ குடிப்பீங்க, பால் குடிப்பீங்க. நான் ஹெல்த் மிக்ஸ் குடிக்க மாட்டேன், காஃபி டீ குடிக்க மாட்டேன். பால் எப்பயாவது தான் ஒரு கப் குடிக்கிறேன், காஃபி டீ எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் நான் குடிக்கிறேன். ஸோ அந்த சுகரெல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் அஞ்சு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்றேன். ஸோ என்னால் ஸ்பூன் சுகர் நிறைய செலவாகுது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அன்ஷிதா சொல்கிறாங்க, அன்ஷிதா தான் வேணும் இந்த பொண்ணுக்கு நல்லா கொடுக்கறதுக்கு, மற்ற எல்லாருமே அடங்குறாங்க. அன்ஷிதா சொல்கிறாங்க, அப்படி சொல்ல முடியாது, நீ கேளு, நானும் டீ காஃபி குடிக்க மாட்டேன், ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன். ஆனால் அதுக்காக என்னோட சுகரை நான் சாப்பிட்டு தீக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம இப்போ சாப்பிடாட்டா அடுத்த வாரத்துக்கு நமக்கு இருக்கும். அடுத்த வாரம் ஒருவேளை நமக்கு டாஸ்கில் பணம் கிடைக்கலன்னா அப்போ எல்லாருக்கும் சுகர் இருக்கும். என்னோட சுகர் உன்னோட சுகர்னு இந்த டீமில் நான் கணக்கு பார்த்ததே கிடையாது. ஒரு வயிறு தானடா இருக்கு, அதுக்கு எதுக்கு அவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நிமிஷம் எனக்கு அதை கேட்கும் போது புல்லரிச்சுது அன்ஷிதா பேசினதை கேட்கறதுக்கு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, நான் உனக்கு எதுக்காக சொன்னேன்னா என்னோட அண்ணாக்கு பதினெட்டு வயசுல டயபெட்டிஸ் வந்துச்சு. அண்ணா இப்போ என்னெல்லாம் ஹெல்த் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் அண்ணா கஷ்டப்படுற மாதிரி நீ சின்ன பொண்ணு, உனக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் உனக்காக சொல்லி கொடுத்தேன். மற்றபடி நீ சாப்பிட்றது, நீ அஞ்சு ஸ்பூன் சாப்பிட்ற அது எனக்கு ப்ராப்ளம் இல்லை, உன்னோட ஹெல்த் எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி தான் நான் சொல்லி தந்தேன் அப்படின்னு உடனே சாட்சிதானாக்கு மூஞ்சி எங்கே கொண்டு வைக்கேன்னு தெரியல. ஏன்னா நான் காஃபி குடிக்க மாட்டேன், அதை வச்சு பேசிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. இப்போ அன்ஷிதாவும் காஃபி குடிக்க மாட்டேன், ஹெல்த் மிக்ஸ் குடிக்க மாட்டேன்னு சொன்னோடனே இவங்களுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே நான் அதுக்காக சொல்ல வரலக்கா, நீங்கள் ஹெல்த்துக்காக சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன்க்கா, ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா என்னால் தான் ஏதோ சுகர் செலவாகுதுன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு உடனே அன்ஷிதா சொல்கிறாங்க, இல்லைம்மா உங்ககிட்ட ஒன்று சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு. இந்த ஒன்று மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அன்ஷிதா. ஏன் எல்லா கேர்ள்ஸும் வந்து ஓப்பனாக அதை அட்மிட் பண்ணுறீங்கன்னே எனக்கு தெரியல. அதை அட்மிட் பண்ண அட்மிட் பண்ண அவளுக்கு இன்னும் தான் ரொம்ப கூடிட்டே போகும். தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நேற்றுக்கும் ஜாக்லின் சொன்னாங்க இந்த மாதிரி பயமாக இருக்குன்னு. ஜாக்லின் அழகான பாயிண்ட்ஸ் எல்லாம் பேசினாங்க. ஜாக்லின் நேற்று பொறுமையாக சாச்சனாவை டீல் பண்ணதுக்கு ஜாக்லினுக்கு ஒரு அவார்ட் தான் கொடுக்கணும். என்னால தாங்கவே முடியாது அந்த மாதிரி பேச இரிட்டேட் பண்ணுறதுக்கு. அந்த டாஸ்க்குக்கு நான் தான் போவேன்னு சொல்லும்போது ஸோ ஜாக்லின் அவ்வளோ பொறுமையாக சொன்னாங்க. அதாவது உனக்கு நான் நான் ஏன் போய் ஷாப்பிங் டாஸ்க் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க சாச்சனா. ஸோ இன்றைக்கும் அன்ஷிதா அவ்வளோ பொறுமையாக சொல்கிறாங்க. பட் அந்த எண்டிங்கில் எனக்கு பயமாக இருக்குன்னு மட்டும் சொல்கிறாங்க. அது மட்டும் சொல்லாமல் இருந்தால் அந்த பொண்ணு கொஞ்சம் திமிரி ஏறாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்துட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ சொல்கிறேல்ல என்னால் ரியாக்ஷனை தடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் இப்போ டாஸ்க்குக்கு போக வேண்டாம்னா ஓப்பனாக சொல்லுங்கன்னு சொல்கிறேன்ல, உன்னால் எப்படி ரியாக்ஷனை தடுக்க முடியாதோ அதே மாதிரி எங்களாலேயும் சொல்ல முடியாது, நீ இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்கும்போது நீ போகாதன்னு எங்களுக்கும் சொல்கிறதுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் முகத்துக்கு நேராக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு முட்டை முட்டைக்கோசு முட்டை போட்டு சாப்பிட்டா ஸ்கிராம்பிள்டு எக்கு நீ எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிற சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா சொல்லுவாங்க. உடனே அக்கா நீங்கள்லாம் அது சின்ன குழந்தையிலேருந்தே சாப்பிட்டு பழகிருப்பீங்க, ஆனால் எனக்கு அப்படி இல்லைக்கா, நான் இப்போ தான் சாப்பிட்றேன், என்னால் அப்படி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அன்ஷிதா சொல்கிறாங்க, நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு வெங்காயமும் ஒரு ப மிளகுத்தூளும் வச்சு வச்சு நான் சாப்பிடக்கூடிய பொ பொண்ணு, ஆனால் கோதுமை தோசையும் சாம்பாரும் நான் எப்பவுமே சாப்பிட்டதில்லை, இங்கே தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஒரு சாதத்தில் வெறும் பெப்பர் பவுடர் மாத்திரம் போட்டு ஓவனில் வச்சு இங்கே தான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நானும் இங்கே வந்து தான் நிறைய டிஷ் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யாராவது ஒருத்தர் இந்த பொண்ணுக்கு சொல்லி தான் ஆகணும். உடனே அவள் சொல்கிற, சாச்சனா சொல்கிறா, இல்லை அப்படி இல்லை, எனக்கு வந்து நான் சாப்பிட்டா வாமிட் பண்ணிவிடுவேன், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே வந்து வர்ஷினி சொன்னாங்க, பட் நீ வாமிட் பண்ணிடுவேன்னா உனக்காக இப்போ பீட்ரூட் சாதம் பண்ணுது, அதெல்லாம் வேஸ்ட்டாக தானே போகும், எல்லோரும் கொஞ்சம் தானே பண்ண முடியும், இல்லை இப்போ கொஞ்சமாக பண்ண முடியாது இல்லையா, பண்ணும்போது எப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், அதெல்லாம் வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் அம்மனி அப்படியே ஒரு ரியாக்ஷன், என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட முடியாதுக்கான, நீ ஏமா பிக் பாஸ் ஹவுஸுக்கு வந்து கஷ்டப்படணும், வீட்லேயே இருந்து சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே. சத்தியமாக டாலரேட் பண்ண முடியல. பட் அன்ஷிதா பரவாயில்லைங்க, அவ்வளோ பொறுமையாக ஆனால் நல்ல பாயிண்ட்ஸாக எடுத்து வச்சு சொன்னாங்க, பேசவே விடலை சாச்சனா. ஆனாலும் அன்ஷிதா திரும்ப திரும்ப விடு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லி அன்ஷிதா எல்லா பாயிண்ட்ஸும் சொன்னாங்க. ஜாக்லின் நேற்று இதை விட பொறுமையாக சொன்னாங்க. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய அப்ளாஸ். சாச்சனாவை டீல் பண்ணுறதுக்கு இவ்வளோ பொறுமையாக சொல்ல சத்தியமாக என்னால் முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.